எனக்கு மட்டும் ஏன் தானோ குச்சி குச்சியா வருது.
என்ன மனம், தீபாவளிக்கு இன்னைக்கே ரெடி ஆகுது போல.
ஆமாத்த, இங்கே வர மாட்டேங்குது. இல்ல நீங்க வேற
அட பேஜில போவா, என்ன மருமோல முறுக்க பேஜில போற மாதிரி சுட்டு வச்சிருக்கா. உங்க ஊர்ல இதுதான் முறுக்கா? நல்ல வேலை நான் சுடல, <laughs> தப்பிச்சேன் போலயே.
பொறுங்கத்த.
என்ன போருங்க, முறுக்குனா நல்லா ரவுண்டா வேணும், கருக்கு முறுக்கு. நீ இப்படி இருக்கு குச்சி போல நீட் நீட்டா. சரி, முறுக்கு மட்டுமே சுட்டுட்டு இருக்கா, இனிப்பு பலகாரம் எல்லாம் எப்ப சுடுவா?
ம் பொறுங்கன்னு சொல்றல.
ஐயோ எல்லாம் நாசமா போச்சே, எல்லாத்தையும் வீண் அடிச்சுட்டாளே.
எம்மா என்னம்மா பிரச்சனை? அவளுக்கு தெரிஞ்சதை ஏதோ செய்யறா.
உன் வீட்டுக்காரிய ஏதோ சொல்லிடக்கூடாதே, உடனே வந்துருமே ஆத்திரம் வந்துருவியே. எல்லாமே பாலா போச்சு, நாசமா போச்சு. காசு கொடுத்து வாங்கின பொருள் எல்லாம் வீணா போச்சு. எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கா, ஆனா ஒரு முறுக்கு கூட சுட தெரியல உன் பொண்டாட்டிக்காரிக்கு. இத சொன்னா உனக்கு நான் தப்பா தெரிஞ்சிருவேனே.
முத்தாயி வீட்டுல உன்னை கூப்பிட்டாங்களே, போய் என்னன்னு கேட்கலையா?
அட ஆமால, சரி போயிட்டு வரேன். பாத்தியா உன் பொண்டாட்டிய ஒண்ணு சொன்னதும் என்ன துரத்துறியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, சீக்கிரம் போ.
சரி சரி. என்ன நான் என்னவோ உன்னை சாதாரணமா நினைச்சிட்டேன், ஆனா நீ செம கேடி. அம்மாவை ஐஸ் வச்சியே துரத்திட்ட பத்தியா?
பின்ன உன் அண்ணனா சும்மாவா? எப்ப பாரு நெய் நெய் நெய்யின்னு. நாளைக்கு தீபாவளி, இன்னைக்காவது வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா முடியாத அளவுக்கு வந்துருவா.
போதும்பா என் அம்மையை ஏசுனது.
முறுக்காடி சுடுற, நான் உன்னை எடுத்துக்கிறேன்.
ஆமாங்க
இந்த முறுக்குக்கு என்ன குறை?
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன
அண்ணியும் நானும் ஒரு பிளான் பண்ணிருக்கோம்.
என்னன்னு
லட்சு வேணா சொல்லாத.
அட இருங்க அண்ணி,
என்னது சொல்லு.
உன் பொண்டாட்டிக்கு முறுக்கே சுட வரல, இனிப்பு பலகாரமும் செய்ய தெரியாது. அதனால அன்னிக்கு தெரிஞ்சு வரதை மட்டும் செஞ்சுக்கிட்டு வீட்டை சுத்தி இருக்க அத்தனை சொந்தங்களுக்கும் கொடுத்தோம்னா அவங்க பதிலுக்கு நல்லதா சுட்டு தருவாங்க. அத உட்கார்ந்து நம்ம சாப்பிட போறோம். அதுதான் பிளான்.
கொஞ்சம் கிட்ட வாயேன். இந்த மானக்கெட்ட பொழப்புக்கு நல்லா நாண்டுகிட்டு தொங்கிடலாம்.
தேவையா? இதுக்குதான் சொல்லாதேன்னு சொன்னேன்.
<laughs> கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்க, <laughs> எடுத்துட்டு வரேன்.
டேய் இங்க வேணாடா.
அட போட, சீக்கிரமா. நல்ல வேலை தப்பிச்சு போலே. இந்த தெரு பசங்களுக்கு வேற வேலையே இல்ல, இங்க வந்துதான் பட்டாசு வெடிப்பானுங்க. நல்ல வேலை யாரும் பாக்கல. ஆ கிளம்ப பாத்துட்டானே.
என்ன பொண்ணுத்தாய் டமாலா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
இவன் எதுக்கு ஆடுறா?
செம்ம போங்க. இதுல ட்விஸ்டே என்ன தெரியுமா? அவனுக்கு வைக்கும் போது நான் பாத்துட்டேன், ஆனா உங்க அம்மா சொல்லல. இல்ல எவ்வளவு தொல்லை முடிஞ்சதுன்னு நினைச்சேன், ஆனா உங்க அம்மா பொழைச்சிருச்சு.
ஏண்டி பட்டாசாலே எங்க அம்மா டிக்கி புண்ணாகிறதுல உனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா?
ஆசைதான், என்ன செய்ய, எல்லா ஆசையும் எல்லாருக்கும் நடந்துருது இல்லல.
அட சிரிக்குமாவ, என்ன மேல அனுப்புறதுலே இருக்காளே. அண்ணி வாங்க, எல்லாம் ரெடி, எல்லாரும் வீட்லயே குடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ அந்த வரேன். சரிங்க நான் வரேன். பட்டக்கா
அட வா பெரிய பொண்ணு, உள்ள வா.
இல்லக்கா இருக்கட்டும். அத்தை சொல்லி முறுக்கு போட்டேன்க்கா. எனக்கு தெரிஞ்சதை வச்சு போட்டேன்க்கா. எக்கத்தப்பா வந்திருந்தா மன்னிச்சிருங்கக்கா. உங்களுக்கு குடுக்கலாமேன்னு குடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
பரவாயில்ல, எனக்காக எடுத்துட்டு வந்த பாரு, அங்க நிக்கிற நீ.
சரி நான் வரேன்க்கா.
பத்து போரு, நான் செஞ்ச பலகாரத்தையே கொண்டு போய் உன் மாமியாருக்கும் கொடு, நீயும் சாப்பிடு.
ஒண்ணு வேணாக்கா, வீட்லயே நிறைய செஞ்சு வச்சிருக்கேன்.
கதை விடாத, வீட்டுல நிறைய செஞ்சிருந்தா இந்நேரம் அதையும் எனக்கு கொண்டு வந்திருப்பதானே. நீ செஞ்சதே இந்த முறுக்கு தான். பொறு வரேன்.
ஐ, நம்ம பிளான் சக்சஸ். போட்டு வைத்த சாப்பாடு திட்டம் ஓகே கண்மணி. அதிரசம்
<laughs> இந்தா கொண்டு போய் வச்சு சாப்பிடுங்க. அப்படியே எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
செல்வி அக்கா <laughs> வா லட்சு, முறுக்கு உங்களுக்கு தான் அண்ணி கொடுக்க சொன்னாங்க. எதுக்கு இங்கதான் முறுக்கே சுட்டுட்டு இருக்கேனே? என்னக்கா ஆசாசியா கொண்டு வந்திருக்கேன், அம்மா தான் கொடுக்க சொன்னாங்க. சரி சரி வை. சரிக்கா நான் வரேன். லட்சு நில்லு, இதெல்லாம் கொண்டு போ. தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? எல்லாமே ரெடிக்கா நாளைக்கு. <laughs> சரி சரி கொண்டு போ. இந்த மானக்கட்ட பொழப்புக்கு நாண்டுகிட்டு தொங்கிடலாம். அம்மா உனக்கு வாழ தெரியல போ. இது ஒரு புது ஐடியா. நாங்க செஞ்சிருந்தா கூட இவ்ளோ சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டா டேஸ்டா வந்திருக்காது.
அத்தை நான் ஒரே ஒரு முறுக்கு தான் சுட்டு கொடுத்தேன். ஐம்பது பேருக்கும் <laughs> இம்புட்டு item. Buy one get three free மாதிரி. பெரியவங்க கை பக்குவம் மாதிரி வருமா? என்ஜாய் பண்ணுங்க. ரவுண்ட் முறுக்கு ஏரியால இங்க பாருங்க, அழகா அடுக்கடுக்கா சுட்டுருக்காங்க.
ஐயோ இப்படியும் சில ஜென்மங்களா? பரவாயில்ல, டவல மறந்து வச்சிட்டு வந்துட்ட, கொஞ்சம் எடுத்து தாய.
என்னத்த பாத்ரூம்லயுமா? சரிதா. எங்க தேடியுமே டவல் இல்லையே. ஒருவேளை அழுக்கு கூடையில இருக்குமோ? ஐயோ எல்லா டவலுமே அழுக்குல இருக்கு. நாறுது. அத்தை வேற கேட்டுட்டாங்களே, என்ன பண்றது? எதுவும் இல்லையே. வேற வழியே இல்ல, சென்ட் அடிச்சு கொடுத்த வேண்டியதுதான். இதாங்க அத்தை,
<laughs> குடு மருமோளே.
வேலை முடிஞ்சுது. என்னங்க எந்திரிச்சிட்டீங்களா?
எந்திரிச்சிட்டே காப்பி தான்.
இன்னைக்கு காப்பிலாம் கிடையாது. ஏன்னா தீபாவளியில பாயாசம் கொண்டு வர குடிங்க. குடிச்சிட்டு சீக்கிரம் வாங்க, என்ன தேய்ச்சி விடுறேன்.
சரி சரி.
எவ்வளவு ஷாம்பு தேய்ச்சாலும் தலை அரிக்குது.
ஏம்மா என் டவல் எப்படி உன் கையில?
என்னடா சொல்ற, உன் டவலா?
ஆமா, எந்த எதுக்கு எடுத்தா?
தெரிஞ்சு போச்சு போல.
ம் மருமோளே, டவுல் கேட்டா என் மவன் டவுல் எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்க.
ஆமா அத்தை, எல்லா டவுலும் அழுக்குல இருக்கு, அதான் கொடுத்தேன்.
ஏம்மா அந்த டவுல துவைச்சே ஒரு மாசம் ஆச்சுமா. நான் எங்க எங்கெல்லாம் தொடச்சேன் தெரியுமா? முன்னால தொடச்சேன், பின்னால தொடச்சேன், மேல தொடச்சேன், கீழே தொடச்சேன். இந்த டவுல்ல போய் தலை தொடச்சிருக்கியம்மா, இதுவே நாத்த டவுலு. என் மூக்குக்கு அப்படிதான் நாரிச்சு, உனக்கு நாரலையா?
என்னடா சொல்ற, நாரலையே?
<laughs> அது எப்படி நான் ஒரு அவசரத்துக்கு நான் தான் சென்ட் அடிச்சு கொடுத்தேன்.
அட பாவி, அட பாதகத்தி, நீ எல்லாம் விளங்குவியா?
அடப்பாவி.
அத்தை என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
<laughs> உனக்கு என்ன மருமவளே அழகா இருக்க. என் சீல எப்படி இருக்கு?
உங்களுக்கு என்ன பிளாக் கலர் அடிப்பொடியா இருக்கு.
<laughs> ஆமா, என் மவன் எங்க?
இப்பதான் பட்டாசு வெடிக்க போலாம்.
சரி வா போய் பாப்போம். அண்ணி அண்ணி வராதியோ? நான் வராத போ, ஆட்டோ பாம்பு வச்சிருக்கேன்.
அடியாத்தி
வெடிய போகுது வெடிய போகுது. One two three. என்னடி மக்கா வெடியல? அதான் தெரியல. சரி டம்மி பட்டாசு போல நீ வா.
அத்தை வேணாத்த போவாதீங்க, நான் சொல்றது கேளுங்க.
ஆமாவளே அது டம்மி பட்டாசு, பயப்படாதவா.
டம்மியா? சரி பாரு.
யப்பா யம்மா.
அண்ணி, அம்மா எங்க போனாங்க?
ஆ பரலோகத்துக்கு பாடி வர கொஞ்சம் நேரம் ஆகும். நான் தான் சொன்னேன்ல டம்மி இல்லன்னு. இன்னும் எவ்வளவு சோழி முடிஞ்சுது. நான் எவ்வளவு சொன்னேன், சில பட்டாசு டம்மியா இருக்கும், ஆனா வெடிஞ்சிரும். வா பசிக்குது, போய் வடை பாயாசம் சாப்பிடுவோம்.
அப்போ அம்மா?
அவங்க எங்க தொங்கிட்டு இருக்காங்களோ
ஐயோ, யார் பட்ட கண்ணோ, காலங்காத்தாலே மரத்துல தொங்கிட்டு இருக்கு.
அம்மா,
எனக்கு அப்பவே தெரியும் இவங்க ஏதாவது ஒரு மரத்துலதான் தொங்கிட்டு இருப்பாங்க. அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
என்னடா
உனக்கு ஏமா இந்த நிலைமை? நீ ஏமா மரத்துல போன?
எல்லாம் நான் பெத்த மூதேவியால வந்த வேண. அண்ணா, அம்மா கிடைச்சிருச்சா?
மேல பாரு.
எம்மா பாருடி மக்கா பாரு, தீபாவளி காலையில எனக்கு இப்படி ஒரு நிலைமை. நான் தான் சொன்னலம்மா கிட்ட வராதன்னு. வாடி வா, அங்க பட்டாசு வச்சது போதாதுன்னு இங்கேயும் கம்பி மத்தாப்ப தூக்கிட்டு எதுக்கு வந்திருக்க? மரத்தோட என்னை எரிச்சி விட்டு குழியில தோண்டி புதைக்கவா? அப்படியெல்லாம் இல்லம்மா. அப்ப அதை ஏன் இன்னும் வச்சுட்டு இருக்க? தூரப்படு. அடியே மக்கா, ட்ரெஸ் ஜோரா இருக்குடி உனக்கு. ஆமா, நான் கேள்விப்பட்டேன் உன் மாமியார் கிளம்பி போய் சேர்ந்துருச்சாமே மேல.
அம்மா உனக்கு யாருமா சொன்னா அப்படின்னு?
தெருவெல்லாம் பேச்சா கிடக்கு. இனிமே ஒரு தொல்லை விட்டுச்சு போல. ஜாலி ஜாலி ஜாலி. என் தண்டனக்கா, ஏன் டனக்கனக்கா, என் தண்டனக்கா, டனக்கு டனக்கு டும் டும் டும். வருத்தப்படாதீங்க மருமோனே, என் மாமா உங்களுக்கு அம்மாவோட மேலா பாத்துப்பா. அட பாதகத்தி, என்ன போட்டு தள்ள அலையா அலையிறிய. என் மேல உனக்கு அப்படி ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறிய, நீ எல்லாம் விளங்குவியா? ஆண்டி ரொம்ப ஆடாதீங்க. எங்க அம்மா போனா அவ்வளவு ஒரு ஆனந்தமா உங்களுக்கு? ஆனந்தம் தான், ஏன் இருக்காது? பின்ன கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசிருப்பா. என்ன வாய், ஊரே வித்து திட்டி அடி என்னெல்லாம் கேள்வி கேப்பா. அவ இல்லாதது கவலையா இருந்தாலும் ஒரு பக்கம் ஆனந்தம் தான்.
அத்தை, ரொம்ப ஆடாதீங்க, மேல பாருங்க.
என்ன மருமோன்னு சொல்றீங்க?
ஆமா அத்தை, மேல பாருங்க.
அடி ஆத்தி, மரத்துல உங்க அம்மா ஆவி.
அது ஆவி இல்ல அத்தை, நல்லா பாருங்க, எங்க அம்மாவே தான்.
அம்மா என்னாச்சு?
நான் போனதுக்கு சந்தோஷப்பட்டால இப்ப அவ சோழி முடிஞ்சது போல.
சொன்னாங்களே, வீடியோ பிடிச்சிருக்கா? கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமா சொன்னாங்களே, அப்படியே உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐகானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்காக வரும்.